நெடுநாட்களாக கடை ஸ்தாபனங்களை அப்பப்போ திறந்து மூடிக்கொண்டிருக்கிறேன் சார் என்று சொல்பவர்களால் நிரந்தரமாக கடை திறந்து அபிவிருத்தி பண்ணக்கூடிய அற்புதமான நேரங்கட்டம். மனைவி உடல்நிலை ஆரோக்கியம் முக்கியப்படும். கணவனுடைய மனைவி உடல்நிலை கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் முன்னேற்றம் கொடுக்கக்கூடியது. தாய் தந்தையருடன் ஏற்பட்டக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கும். ஸோ கடகராசியில் இருக்கிறவர்கள் சிந்தித்து மட்டும் இல்லாமல் செயல்படுத்துவதற்கு விட்டு கொடுத்து செல்வது வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். தன்னை பிடித்தவளை கரம் பிடிப்பதற்கு அல்லது தன்னை பிடித்தவனை கரம் பிடிப்பதற்கு ஏற்ற மிகும் மாதம் இது என்பதை நினைவு தெரிந்து அதற்குண்டான முயற்சி ஏறும் பொழுது நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கூடுதலாக வண்டி வாகனங்கள் செலவுகள் குறையும். வீட்டில் பராமரிப்பு செலவுகள் இருந்தாலும் அந்த செலவுகள்லாம் குறையும். கடகராசிக்காரர்களுக்கு எப்படி தீபாவளி போகுதோ அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த தீபாவளி இப்படி இன்பமயமாக போயிடுச்சே, நானே எதிர்பார்க்கலையே என்று சொல்கிற அளவிற்கு மகிழ்ச்சியும் எல்லோரையும் திருப்திப்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த கடகராசிக்கு அமையும். கூடுதலாக நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வாரின் இனிய வணக்கம். ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாத பலன்களில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இம்மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு ராசி கட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, ராகு கேதுக்கு வெளியில் சில அடுக்கு தொடரான சில கிரகங்களும், அதான் மாளவியா யோகத்துக்கு இணையாக ராகு கேதுக்கு உள்ள சில கிரகங்களும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது. இந்த நிகழ்வுனால இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற காட்டிலையும் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியும் கணக்கில் எடுக்கும் பொழுது இந்த அடுத்து வரக்கூடிய புத்தாண்டுக்கு உண்டான கிரக மாற்றங்கள், சில கிரகங்களின் பரிவர்த்தனா யோகம், இதெல்லாம் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் இந்த ஐப்பசி மாத பலாபலன்களை 12 ராசிகளுக்கும் பார்ப்போம் வாருங்கள். கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு ஐப்பசி மாதம் சார் நான் ஒவ்வொரு மாதம் ராசி பலன் பார்க்குறப்பெல்லாம் எனக்கு பிபி ஏறுது சார்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் மகிழ்ச்சியே கூடும் என்று சொல்கிற அளவுக்கு ஐப்பசி மாதம் கடகராசிக்கு நன்மை பயக்கக்கூடிய மாதமாக இருக்குது. நெடுநாட்களாக கடன் தொல்லையில் அவதிப்பட்டவர்கள், நெடுநாட்களாக உங்களுடைய தொழில் துறையில் மந்த நிலையில் இருந்தவர்கள், கணவன் மனைவிகள் கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்கள், சில சனி பகவானுடைய பிடியில் இருந்தவர்கள் எல்லாம் சனி விலகக்கூடிய காலகட்டம். அதுபோக உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியும் குருவுடைய பெயர்ச்சியும் எல்லா கிரகங்களும் எல்லா விதத்துலேயும் ஒரு ஒரு சிறு உபாதை தான் சார், நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொன்னாலும் பெருசாக ஒன்றும் இல்லைன்னு புலம்பிக் கொண்டு இருந்த கடகராசிற்கு இந்த மாதம் மட்டும் மகிழ்ச்சியை பற்றியும் ஆனந்தத்தை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியுமே புலம்பக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் திகழ்கிறது. ஐப்பசி மாதம் தொழில் துறையில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் தொழில்துறை அபிவிருத்தி பண்ணலாம். ஒரு சில நட்சத்திரம், குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் உடல்நிலைகள் கடுமையாக பாதிக்கப்படுவதும் அதற்கு தீர்வு காண முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஐப்பசி மாதம் 5ஆம் தேதிக்கு மேல் தகுந்த ஆச்சாரியர்கள் அல்லது வாத்தியார்கள் அல்லது ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய எங்களை மாதிரி ஆளுகள்கிட்ட உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை பரிசீலனை பண்ணுவது உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதற்கப்புறம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும், அதற்கப்புறம் உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய மருத்துவ ஆலோசனையும் உங்களுடைய உள்ளத்தையும் ஆரோக்கியத்தையும் உங்களுடைய உடல்நிலை வலுப்பெறுவதற்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் என்பதால் நான் சொன்ன மெத்தடில் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு வாழ்க்கை விஷயத்திலையும் உடல் விஷயத்திலும் தீர்வு கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கூடுதலாக தொழில் துறையில் மந்த நிலையில் இருக்கிறவங்களாம் தொழில்துறை அபிவிருத்தி பண்ணும். நெடுநாட்களாக கடை ஸ்தாபனங்களை அப்பப்போ திறந்து மூடிக்கொண்டிருக்கிறேன் சார் என்று சொல்பவர்களால் நிரந்தரமாக கடை திறந்து அபிவிருத்தி பண்ணக்கூடிய அற்புதமான நேரங்கட்டம். மனைவி உடல்நிலை ஆரோக்கியம் முக்கியப்படும். கணவனுடைய மனைவி உடல்நிலை கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் முன்னேற்றம் கொடுக்கக்கூடியது. தாய் தந்தையருடன் ஏற்பட்டக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கும். பெண்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நெடுநாட்களாக கணவனால் அவஸ்தை சார்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து மாற்றம் கிடைக்கும். கணவர் உங்களுடைய பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருவார். விருந்தினர் வருகை உண்டு. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். தீபாவளி மட்டும் அல்லாமல் கந்த சஷ்டி விரதம் போன்ற விரதங்களை கடைபிடிக்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு கெட்டவன் கிட்டிடில் ராஜயோகம் சொல்வதற்கு இணங்க இந்த மாதம் முழுவதும் நல்லா இருந்தாலும் கூட மேலும் பல நன்மைகளை கூட்டிக் கொள்வதும் உடல் ஆரோக்கியத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் ஏற்ற மிகு மாதமாக அந்த மாதம் இருக்குது என்பதை நினைவில் கொள்ளுக. கூடுதலாக மாணவ மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறையாக இருந்தாலும் இந்த லீவிங் செய்வது, வேகமாக வண்டி ஓட்டுவது, இரவு பயணத்தை பண்ணுவது, பிறர் வாகனத்தை ஓசி வாங்கி கொண்டுவது, பெண்களாக இருந்தால் பிறர் இரவல் நகை பேக் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். அதனால் தொலைவு ஏற்படும், பகை உணர்ச்சி ஏற்படும் என்பதால் நட்பை நட்பாகவும் உறவை உறவாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் யாரிடமும் எதையும் வாங்கி பயன்படுத்தாமல் இருப்பது, துரிதமாக வண்டியை வேகமாக ஓட்டாமல் இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொடுங்க. கூடுதலாக படிப்பு விஷயத்தில் அக்கறை தேவை. அந்த அக்கறையை மேலும் கூடுதலாக உழைக்கும் பொழுது அந்த அக்கறையை எடுத்துக்கொண்டதுக்கு தகுந்த பலன் கிடைக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம். ஆன்லைன் பிஸ்னஸில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் இந்த இதனால் முடிக்க எல்லாமே செலவு சார், இதுவும் போயிடும் என்று புலம்பிக் கொள்ளாமல் திடீர் யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் எண்ணற்ற விஷயங்களை கடன் வாங்கி செய்யாமல் உங்கள் இருப்புக்கு தகுந்தது போல் உங்களுடைய முயற்சிக்கு தகுந்தது போல் சிறந்த கம்பெனிகளை தேர்வெடுத்து அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது பன்மடங்கு லாபத்தையும் நெடுநாட்களாக ஒரு இழப்பை சரி கொட்டக்கூடிய வருமானமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம் இந்த காலம். ஆகவே ஆன்லைன் பிஸ்னஸ், பிட்காயின் பண்ணுறவங்க துணிந்து செயல்படலாம். காதலன் காதலிகளுடைய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கல்யாணத்துக்கு உண்டான நேரங்காலங்கள் பெற்றோர்கள் குறிக்கக்கூடிய நேரங்காலமாகவும் இந்த காலகட்டம் அமையும். இதற்கெல்லாம் மேலாக கூடுதல் சிறப்பு என்றான்னா நெடுநாட்களாக காதலன் காதலிகளிடம் மிகப்பெரிய பகை உணர்வு, அதனால் பிரேக்கப் சொன்னவங்க எல்லாம் இனிமேல் ஹாய் சொல்லி ஹனிமூன் போகக்கூடிய நேரங்காலமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இவங்களுக்கு. ஸோ கடகராசியில் இருக்கிறவர்கள் சிந்தித்து மட்டும் இல்லாமல் செயல்படுத்துவதற்கு விட்டு கொடுத்து செல்வது வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். தன்னை பிடித்தவளை கரம் பிடிப்பதற்கு அல்லது தன்னை பிடித்தவனை கரம் பிடிப்பதற்கு ஏற்ற மிகும் மாதம் இது என்பதை நினைவு தெரிந்து அதற்குண்டான முயற்சி ஏறும் பொழுது நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கூடுதலாக வண்டி வாகனங்கள் செலவுகள் குறையும். வீட்டில் பராமரிப்பு செலவுகள் இருந்தாலும் அந்த செலவுகள்லாம் குறையும்.
கடகராசிக்காரர்களுக்கு எப்படி தீபாவளி போகுதோ அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த தீபாவளி இப்படி இன்பமயமாக போயிடுச்சே, நானே எதிர்பார்க்கலையே என்று சொல்கிற அளவிற்கு மகிழ்ச்சியும் எல்லோரையும் திருப்திப்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த கடகராசிக்கு அமையும். கூடுதலாக சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் தொடர்ந்து கொண்டிருப்பதாலும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. மருத்துவ ஆலோசனையும் அவர்களுக்கு தகுந்த தெய்வ வழிபாடும் கூட்டிக் கொள்வது ஐப்பசி மாதத்தில் ஏற்படக்கூடிய கெடு பலன்களை நீக்கும் என்பதை கடகராசிக்காரர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது இந்த ஐப்பசி மாதத்தில் கூடுதல் சிறப்பு என்பதை நினைவில் கொள்க. ஸோ இப்பேறு சிறப்பு பெற்ற இந்த கடகராசிக்காரர்கள் பிரதானமாக திங்களூர் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு வழிபட்டக்கூடிய ஸ்தலமாகப்பட்ட திங்களூரில் இருக்கக்கூடிய அங்கே சிவபெருமானை வழிபாடு பண்ணுவது, இந்த ஐப்பசி மாதத்தில் ஒரு தடவையாவது சந்திரனை போய் சேவித்து கொண்டு வருவது உங்கள் கடகராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் ஏற்ற மிகு மாதமாக இருக்கும். இந்த இவர்கள் பிரத்யேகமாக வந்து எடுத்திங்கன்னா பழைய பொன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய ரொம்ப பழசு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழைய பொன்னி, அந்த பொன்னியின் ரகம் எந்த ரகமாக இருந்தாலும் மிக பழசாக இருக்கக்கூடிய அந்த பொன்னியை ஸ்டீம் அரிசி இல்லாமல் பழைய பொன்னி அரிசியை ஒரு சிப்பம் வாங்கி தானம் கொடுப்பது உடல் ஆரோக்கியம், உள்ள ஆரோக்கியம், தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஐப்பசி மற்றும் கடகராசிக்காரர்களுக்கு ஆனந்த மழையே பொழியும் என்பதில் ஐயமில்லை.